பேப்பர் போடும் பையன் மாதத்தின் முதல் வாரத்தில் பில் கொண்டு வருவான். அவனது கடை முதலாளி போட்டனுப்பும் பில் அது. இந்த மாதம் tamil ஆங்கில தினசரிகள் வாராந்திர பத்திரிகைகள் எல்லாமுமாக சேர்த்து 201 ரூபாய் என பில்லில் கூட்டி போட்டிருந்தது. அதை என் மனைவியிடம் நீட்டினேன். பணம் எடுக்க உள்ளே போனவள் என்னை அழைத்தாள். இங்கே பாருங்க, மொத்த டோட்டல் 301 வருது. தப்பா கூட்டி 201ன்னு போட்டிருக்கார். பேசாம 201 ரூபாயே கொடுத்தனுப்புவோம், நமக்கு 100 ரூபாய் லாபம் என்றபடி பணத்தை எண்ணத் தொடங்கினாள். நான் பில்லை கொண்டு போய் மேசையில் வைத்தேன். அங்கு வந்த என் 8 வயது பெண் அதை எடுத்து பார்த்து பின்பு சத்தமாக, அப்பா இங்கே பார், தப்பா கூட்டி போட்டிருக்காங்க, மொத்த டோட்டல் 301 வருது என்றாள். கடைப்பையன் சுதாரித்து கொண்டு பில்லை கேட்டு வாங்கி பார்த்து, ஆமாங்க பாப்பா சொல்றது சரிதான், 301 ரூபாதான் என்றான். பில்லிலேயே திருத்தம் செய்து பணம் கொடுத்து அனுப்பிவிட்டு கடுகடுவென்ற முகத்துடன் என் மகளை நோக்கி திரும்பிய என் மனைவி, ஏய் அதிக பிரசங்கி என்று கோபமாக திட்டத் தொடங்குவதற்குள் குறுக்கிட்டு, குழந்தையை திட்டாதே, பில்லில் இருந்த தப்பை மட்டும் அவ திருத்தல, நம்ம தப்பையும் சேர்த்துத்தான், புரிஞ்சுக்கோ என்றேன்.